Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி மார்னிங்கே ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு சூடாக ஸ்வீட்டாக பால் பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, மத்தி மீன் குழம்பு, நண்டு மசாலா தாங்க நம்ம செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ பால் பாயாசம் சாப்பிட்டுட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம்.
சுத்தப்படுத்தி வச்சிருக்கிறோம். சின்ன சின்ன நண்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நண்டு தான் நண்டு கிரேவிக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்டு அப்படியே நல்லா மென்னு முழுங்கிடலாம். இது என்ன ஸ்பெஷல்னா சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது சின்ன நண்டு. நண்டு கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு கிரேவி செய்யறதுக்கு தேவையான மசாலாக்கள் பாருங்க. மூணு தக்காளியை கட் பண்ணி அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இஞ்சி கொஞ்சோண்டு இஞ்சி, மூணு பல்லு வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், இது மூணையும் அம்மியில அரைச்சி இங்க வச்சிருக்கேன். ரெண்டு சில்லு தேங்காய் அரைச்சி தனியாக இங்கே வச்சிருக்கேன். இது கொத்தமல்லி. வெங்காயத்தை பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை உருகி வச்சிருக்கேன். இதுதான் நண்டு கிரேவிக்கு தேவையான மசாலா. பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு வதக்குறோம். மிளகாத்தூள், மிளகு போட்டிருக்கனால காரம் கம்மியாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும். ஏன்னா மிளகுல காரம் அதிகமாக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம். அரைச்சி வச்ச மசாலையை போடுறோம். அதில் மசாலையை போட்டுருந்தீங்க வெங்காயத்தில் அப்படியே அந்த மிளகு சீரகம் அரைச்சி இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி வச்ச மசாலையை அந்த வெங்காயத்தோடு அப்படியே நல்லா மசிச்சு பொரியிறோம். பொரிச்சு தக்காளியை கொட்டுறோம். பாருங்க, மசாலா நல்லா எண்ணெயில பொரியுது. எண்ணெயில பொரியும் போதே அந்த நல்ல நண்டு கிரேவி வாசனை வரும். நண்டு போட்டோன்னா இன்னும் அதிகமான வாசனை வரும். இப்போ தேங்காய் போடுறோம். நல்லா மசாலா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தேங்காவை அதில் சேர்த்துருங்க. மசாலா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நண்டு அள்ளி நம்ம போடுறோம். நல்லா பிஞ்சு நண்டு, இது நல்லா மென்னே முழுங்கிடலாம். சின்ன குழந்தைகளும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு. நண்டு கிரேவி நல்லா கொதிக்குது. மிளகெல்லாம் போட்டு தூக்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறோம். வாசனை செம்மையா இருக்குது. சாதம் சூடாக வடித்து இந்த நண்டு கிரேவியை ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம வேற லெவல் டேஸ்ட் அப்படி இருக்கும்.
நண்டு கிரேவி ரெடி.
மத்தி மீனை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நூற்றம்பது சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கோம். ஒரு கூடு வெள்ளைப்பூடு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒன்றரை ஸ்பூனு, நாலு தக்காளி, தேங்காய் மூணு சில்லு தேங்காய் பெரிய சில்லு, புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம். நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். மசாலையை வதக்கி அரைக்க போகிறோம். கருவேப்பிலையை வறுத்தாச்சு. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடை வதக்குறோம். வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கினோன்னே மிளகு சீரகத்தை அதோடு போட்டு அதையும் நல்லா வத வறுக்கிறோம். ஆற வதக்குனது நல்லா ஆறினோன்னே மிக்சி ஜாரில் போட்டு அரிஞ்சு வச்ச தேங்காவையும் அதோட போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி வச்சுருக்க எல்லா மசாலையும் இப்போ ஒன்றா கலக்கி வைக்க போகிறோம். அரைச்ச மசாலையை போடுறோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூளையும் அதோட சேர்க்குறோம். அரிஞ்ச தக்காளி பழத்தை அதோட சேர்க்குறோம். புளி கரைசல் அதோட சேர்க்குறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ. மீன் குழம்பு கெட்டியாக வேணாம், கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நாலு பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறோம். உப்பு சேர்க்குறோம். தாளிக்கிறதுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். பத்தா வெங்காயம் சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி வெந்தயத்தை போட்டு வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலையும் போட்டு மீன் குழம்பு தாளிக்கிறோம். வெங்காயம் கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னா குழம்பு தூக்கி அதில் ஊற்றுறோம். குழம்பு நல்லா கொதிக்குது. குழம்பு கொதிக்கிறப்ப மத்தி மீன் அதில் போடுறோம். குழம்பு கொதிக்கிற வரைக்கும் மீன் பொரியலுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணி தடவலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், உப்பு கொஞ்சம், கொஞ்சம் தண்ணி விட்டு மசாலையை கலரி மீன் மேலே தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பொரிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தடவி குழம்பை இறக்கிட்டோம். பாருங்கள், மீன்லாம் உடையாமல் நல்லா இருக்குது. மசாலா தடவி வச்சுருந்த மீன் எடுத்து இப்போ நம்ம பொரிக்கிறோம். மத்தி மீன் கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மீன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மத்தி மீன் பெரிய பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.